അമ്മയിറക്കം ആനന്ദത്തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി. വെള്ളിപ്പിള്ള എഴുന്നള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി. വെള്ളിപ്പിള്ള എഴുന്നള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി. ശ്രീനീലകേശി ശ്രീദീപമായി മധുരമേകാൻ അമ്മയ്ക്ക് താലത്തിൽ മധു നിവേദ്യം. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി. ദയാ ദക്ഷിണ കാളിന്ദിയായി തീരത്തു ദേവി നീ ദാക്ഷായണി കാരുണ്യരൂപിണി നീലകേശി ഇട്ടകവേലിയിൽ വാഴുമമ്മേ. സർവം സഹയാം ഭൂമിയമ്മ ഭാരതീ ദേവിയും നിന്റെ അമ്മ. സർവം സഹയാം ഭൂമിയമ്മ ഭാരതീ ദേവിയും നിന്റെ അമ്മ. ഇട്ടകവേലി ശ്രീനീലകേശിയമ്മ പാഹി മാം പാഹി പാഹി ശങ്കരി പാപനാശിനി പാഹി പാഹി ശങ്കരി പാപനാശിനി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി. വെള്ളിപ്പിള്ള എഴുന്നള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി. വെള്ളിപ്പിള്ള എഴുന്നള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടി മുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുര പൊൻകതിർ ചൂടി.
സരസിൽ വിടർന്നൊരു നളിനമമ്മ, സരസീരുഹാക്ഷിയാം ദേവിയമ്മ. സരസിൽ വിടർന്നൊരു നളിനമമ്മ, സരസീരുഹാക്ഷിയാം ദേവിയമ്മ. ഈ വ്യാധികളെല്ലാം അകറ്റണേ ഇട്ടകവേലിയിൽ നീലകേശി, ഇട്ടകവേലിയിൽ നീലകേശി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടിമുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുറ പൊൻകതിർച്ചൂടി. വെള്ളിപ്പിള്ളയിൽ നെള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി, വെള്ളിപ്പിള്ളയിൽ നള്ളി നിന്നു വെൺമതി പോൽ വിളങ്ങി. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടിമുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുറ പൊൻകതിർച്ചൂടി. ശ്രീനീലകേശി ശ്രീദീപമായി മധുരമേകാനമ്മയ്ക്ക് താലത്തിൽ മധുനിവേദ്യം. അമ്മയിറക്കം ആനന്ദ തുടിമുഴക്കം ഇട്ടകവേലി മുടിപ്പുറ പൊൻകതിർച്ചൂടി. ഉദയാദക്ഷിണ കാളിന്ദിയായി തീരത്ത് ദേവി നീ ദാക്ഷായണി, കാരുണ്യരൂപിണി നീലകേശി, ഇട്ടകവേലിയിൽ വാഴുമമ്മേ. ഉദയാദക്ഷിണ കാളിന്ദിയായി തീരത്ത് ദേവി നീ ദാക്ഷായണി, കാരുണ്യരൂപിണി നീലകേശി.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
கன்னித்தமிழ் சொல்லெடுத்து பாடுவேனம்மா. கருணை மழை கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. கருணை மழை சோவரளி பூவெடுத்து சிந்தையுள்ளே உன்னை வைத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பாடுவேனம்மா. சுந்தரியே வருவாயம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா. மங்களங்கள் தந்திடவே அம்மா. மங்களங்கள் தந்திடவே வருவாயம்மா. மங்களங்கள் தந்திடவே வருவாயம்மா. செவ்வரளி பூவெடுத்து சிந்தை வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக.
சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே நாராயணி நமோஸ்துதே.
சிருஷ்டி ஸ்திதி விநாசனா சக்திபூதி சனாதனி
சக்திபூதே சனாதனி
குணாஸ்ரயே குணமயே
குணாஸ்ரயே குணமயே
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி
ஹரே பிராண ஹராயிணி நாராயணி நமோஸ்துதே. ஜெய ஜெய நாராயணி நமோஸ்துதே. தேவி பரமித நன்மை பெற்றிட ஆறில் சிறந்தே வாழ்ந்திட. அர்ச்சனை செய்யும் பொழுது இடது கையை நெஞ்சோடு சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். பெருவிரலும் மோதிர விரலும் சேர்த்து குங்குமத்தை எடுத்து விளக்கினுடைய அடிப்பாகத்தை அம்பிகையினுடைய திருப்பாதங்களாக பாவித்து முதலில் குங்குமத்தால் அர்ச்சனை செய்யும். ஓம் சிவாய நமஹ.
ஓம் சிவாய நமः.
ஓம் சிவசக்தி நமஹ.
ஓம் சிவசக்தியே நமः.
ஓம் இச்சாசக்தி நமஹ.
ஓம் இச்சாசக்தியே நமः.
ஓம் கிரியாசக்தி நமஹ.
ஓம் கிரியாசக்தியே நமः.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யே நமஹ.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபிண்யே நமः.
ஓம் ஜோதிலக்ஷ்மி நமஹ.
ஓம் ஜோதிலக்ஷ்மியே நமः.
ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
ஓம் தீபலக்ஷ்மியே நமः.
ஓம் மகாலட்சுமி ஓம் வரலக்ஷ்மி நமஹ. ஓம் கஜலக்ஷ்மி நமஹ. ஓம் காமகல்யே நமஹ.
ஓம் காமவல்லியே நமः.
ஓம் காமாட்சி சுந்தர்யே நமஹ.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமः.
ஓம் சுபலக்ஷ்மி நமஹ.
ஓம் சுபலக்ஷ்மியே நமः.
ஓம் ராஜலக்ஷ்மி நமஹ.
ஓம் ராஜலக்ஷ்மியே நமः.
ஓம் கிரகலக்ஷ்மி நமஹ.
ஓம் கிரகலக்ஷ்மியே நமः.
ஓம் சி ஓம் சர்வமங்களகாரிண்யே நமஹ.
ஓம் சர்வமங்களகாரிண்யே
ஓம் சர்வ துக்க நிவாரண்யை நமः. ஓம் பத்மாலயாயை நமः. ஓம் பத்மாயை நமः. ஓம் தன்யாயை நமः. ஓம் சரண்மயை நமः. ஓம் நித்யபுஷ்டாயை நமः. ஓம் தீப்தாயை நமः. ஓம் அமிர்தாயை நமः. ஓம் துர்காயை நமः. ஓம் நாராயண்யை நமः. ஓம் மங்கள்யாயை நமः. ஓம் கிருஷ்ணாயை நமः. அடுத்து அம்பிகையின் பாதங்களில் புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யவும். ஓம் கன்யாகுமாரியை நமः. ஓம் பிரசன்னாயை நமः. ஓம் கீர்த்தி நமः. ஓம் ஸ்ரீமாத்ரே நமः. ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமः.
ஓம் சர்வாபரணபூஷிதாயை நமக.
ஓம் மகாசக்தியை நமः.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவான்யை நமः.
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமः.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் சாம்பவ்யை நமः.
ஓம் சாம்பவ்யை நமக.
ஓம் நிர்மலாயை நமः.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தாயை நமः.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமः.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமः.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசின்யை நமः.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பீதநாசின்யை நமः.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமः.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வர்யே நமः.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
நிறைந்திருந்தாய் போற்றி.
உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி.
ஈரேழ் உலகம் ஈண்டாய் போற்றி.
ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி.
திரவியமாக பெரியோய் போற்றி.
திரவியமாக பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருள் கடலாம் பொருளை போற்றி.
பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகும் தொழும் முத்தூய் போற்றி.
மூலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கி போற்றி.
ஆனந்த அறிவு வழியே போற்றி.
அறம்பள நாயகி அம்மையை போற்றி.
அறம்பள நாயகி அம்மையே போற்றி.
மின்ஒளி அம்மையாம் விளக்கி போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்ஒளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயை போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்டர் அமர்த்தமர் தூமணி போற்றி.
தொண்டர் தமர் தூமணி போற்றி.
முக்கை சுடரின் முதல்வி போற்றி.
முக்கள் சுடரின் முதலவி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூடாமணியை சுடர் ஒளி போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒழித்து இன்பம் போற்றி.
உணரை களையும் இயல்பினாய் போற்றி.
எரி சுடராய் இருந்த இறைவி போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தோன்று சுடரனைய ஜோதி போற்றி.
சூடு சுடரனை ஜோதி போற்றி.
ஜோதியை போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
போதும் உள் ஒளி விளக்க விளக்கி போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லற விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
விளக்கே போற்றி.
உழப்பிலா ஒளி வளர் விளக்கி போற்றி.
உலகிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சுகடர்ந்ததோர் விளக்கி போற்றி.
உணர்வு கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மலைகள் விளக்கி போற்றி.
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
உள்ள தகழி விளக்கி போற்றி.
உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
மடும்படும் உணர்னை விளக்கி போற்றி.
மடம்படும் உடமை விளக்கே போற்றி.
உயிரினும் திரிமயக்கு விளக்கி போற்றி.
உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி.
இடம்படும் ஞானத்தை விளக்கி போற்றி.
இடம்படும் ஞானத்து விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகுள் விளக்கி போற்றி.
நோக்குவார் கேடுகள் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகவும் விளக்கி கற்பனை கடந்து ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிறத்து விளக்கி போற்றி.
அருமறை சிறத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கி போற்றி.
சிற்பர யோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடச்சை விளக்கி போற்றி.
பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி.
உள்ளத்து இருளை ஒழிப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
உருகுவோ உள்ளத்து ஒளியை போற்றி.
ஓர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெருமா போற்றி.
அருள் சிறக்கும் பெருமா போற்றி. போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
செந்தாமரை தாழ் தந்தாய் போற்றி.
செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
தீபமங்கள ஜோதி போற்றி.
தீபமங்கள ஜோதி போற்றி.
மதிப்பவர் மனமணி விளங்கி போற்றி.
மதிப்பவர் மனமணி விளக்கே போற்றி.
பாகம் பிரியா பராபரி போற்றி.
பாகம் பிரியா பராபரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஆகம மேல் அமர்ந்தாய் போற்றி.
ஏகமாய் நடச்சியமான் போற்றி.
ஏகமான செய்யுமான் போற்றி.
ஊழி ஊழி உள்ளோய் போற்றி.
ஊழி ஊழி உள்ளாய் போற்றி.
ஆழியான் காணாடியோய் போற்றி.
ஆழியாங்கான அடியாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி.
அமைந்தோய் போற்றி.
ஆதியே உருவாய் அமர்ந்தாய் போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி.
குருவினை ஞானம் கொடுப்பாய் போற்றி.
குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஆறுதல் எமக்கெங்களை போய் போற்றி.
ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவி போற்றி.
தீரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமி போற்றி.
மத்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. போற்றி.
பஞ்சவன் அவரை சார்போய் போற்றி.
பஞ்சவன் சாப்பாய் போற்றி.
ஓதுவார் அமர்துறை ஒளி போற்றி.
ஒருவாரத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார உள்மொழி விளக்கி போற்றி.
மூவாயிரத்துள் விளக்கே போற்றி.
எல்லா உலகமுமானாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லாவினைகள் அறுப்பாய் போற்றி.
புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்னில் வைத்தாய் போற்றி.
செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி.
செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி.
பூக்கள் விளக்கே போற்றி போற்றி.
புகழ் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி.
உலகம் கோபுர வாழ் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளங்குவாய் போற்றி.
நல்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயர்ந்து. எல்லோரும் அமைதியாக எழுந்து நின்று கற்பூர தீபங்கள் ஏற்றவும். எல்லோரும் கற்பூர தீபங்கள் ஏற்றவும். எல்லோரும் சேர்ந்தே சொல்லவும். திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கையில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி. எல்லோரும் திருவிளக்கிற்கு முன்பு கீழே கற்பூர தீபத்தை வைத்து வணங்கி நின்ற இடத்தில் நின்றவாறு தேவி நாமம் கைதட்டி பாடிக்கொண்டு சாரி எல்லோரும் கற்பூர தீபத்தை எடுத்து மேலே காண்பிக்கவும். முதலில் எல்லோரும் கற்பூர தீபத்தை எடுத்து மேலே காண்பிக்கவும். அம்மே நாராயணா தேவி நாராயணா லட்சுமி நாராயணா பத்ரே நாராயணா. அம்மே நாராயணா தேவி நாராயணா லட்சுமி நாராயணா பத்ரே நாராயணா. எல்லோரும் கற்பூர தீபத்தை எடுத்து கீழே வைக்கவும். எல்லோரும் இந்த இடத்தில் நின்றவாறு ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி
ஜெய் ஜெய் தேவி ஜெய் ஸ்ரீ தேவி.
ஜெய் ஜெய் தேவி ஸ்ரீதேவி ஜெய ஜெய லக்ஷ்மி லக்ஷ்மி. கிரியாஹீனம்
மந்திரஹீனம் கிரியாஹீனம்
பக்திஹீனம் மகேஸ்வரி
பக்திஹீனம் மகேஸ்வரி
யத்பூஜிதம் மயா தேவி
யத்பூஜிதம் மயா தேவி
பரிபூர்ணம் ததஸ்துதே.
பரிபூர்ணம் ததஸ்து தே.
எல்லோரும் நமஸ்காரம் செய்து அமரவும். மங்களம் ததாத்ரயாய மங்களம் கஜானனாய மங்களம் ஷடானனாய மங்களம் ரகுவராய மங்களம் வேணுகிருஷ்ண மங்களம் சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் ஸ்ரீ சாரதாம்ப மங்களம்.
முதல் பரிசு.
முதல் பரிசு குழுக்களில் முதல் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி பி வி பிரஜிதா, நந்தீஸ்வரன் கோவில். இரண்டாவது பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி மங்களம் பத்ரகாளி அம்மன் கோவில் சார்ந்த ஸ்ரீ கே ஸ்ரீதேவி. மூன்றாவது பரிசு காவிலம்மா காவு விலையை சார்ந்த ஸ்ரீ எஸ் லேகா. அஞ்சா பாரு மணலி விலையை சார்ந்த ஸ்ரீ பி விஜயகுமாரி. ஐந்தாவது பரிசு மாரிகோணத்தை சார்ந்த ஸ்ரீ எஸ் அனிதா. ஆறாவது பரிசு குளிச்சலை சார்ந்த ஸ்ரீ காந்திமதி. ஏழாவது பரிசு பிணந்தோடு சார்ந்த பிணந்தோட்டை சார்ந்த ஸ்ரீ ஏ எஸ் அனன்யா. எட்டாவது பரிசு செண்பகம் நகர் ஏ மயூகா சார்ந்த ஸ்ரீ எஸ் ஜே ஸ்ரீதா. ஸ்ரீ லக்ஷ்மி தேவி மகாவிஷ்ணு திருக்கோவிலை சார்ந்த ஸ்ரீ சி பழனி.
വിളിച്ചാൽ വിളി കേൾക്കുമമ്മ എന്റെ ശ്രീനീലകേശിയമ്മ. വിളിച്ചാൽ വിളി കേൾക്കുമമ്മ എൻ്റെ ശ്രീനീലകേശിയമ്മ. ഗായത്രി തീർത്ഥക്കരയിൽ നീലാബ്ജം തേടി ഞാൻ വന്നു, തിരുമുടിത്രയം കണ്ടു ഞാൻ തൊഴുതു. വിളിച്ചാൽ വിളി കേൾക്കുമമ്മ എൻ്റെ ശ്രീനീലകേശിയമ്മ. ഗഗന നീലിമ കേശമാക്കി ശ്രീനീലകേശി അമ്മ.